நேற்று கோவை கொடிசியாவில் நடைபெற்ற வேளாண் மாநாட்டில் பேசிய விவசாய சங்க தலைவர் PR Pandian, இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதற்காக பிரதமர் மோடி பல்வேறு திட்டங்களை அமல்படுத்தி வருவதாக கூறினார். தமிழ்நாட்டின் பாரம்பரிய ஜல்லிக்கட்டுக்கு சிறப்பு அனுமதி அளித்தவர் எனவும் பேசினார்.
தமிழ்நாட்டில் காவிரி பிரச்சனை 50 ஆண்டு காலம் தொடர்ந்தது. இடையிலே நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது. இறுதி தீர்ப்பு உச்சநீதிமன்றம் நடுவர் மன்றத்தை தீர்ப்பை உறுதி செய்தது. அதனை அரசிதழில் வெளியிட்டு காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டு இன்றைக்கு தமிழகத்துடைய உரிமை சட்டப்பூர்வமாக மீட்கப்பட்டிருக்கிறது என்றால் அது பிரதமர் மோடிஜி அவர்களை சாரும் என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஜல்லிக்கட்டு என்பது தமிழ்நாட்டின் கலாச்சார பண்பாடுகளில் ஒன்று. அது ஒரு வீர விளையாட்டு. இளைஞர்கள் மட்டுமல்ல, கால்நடையும் விழிப்புணர்வை உருவாக்குகிற அந்த ஜல்லிக்கட்டு போட்டியை உச்ச நீதிமன்றம் நிரந்தர தடை விதித்தது. ஆனால் தமிழக இளைஞர்கள் விவசாயிகளுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பிற்கு ஒரு அவசர சட்ட முன்வடிவு கொண்டு வந்து அந்த சட்டத்தின் மூலமாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே முடிவுக்கு கொண்டு வந்து ஜல்லிக்கட்டுக்கு தமிழகத்திற்கு சிறப்பு அனுமதியை பெற்றுத்தந்த மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைவு கூர்கிறேன்.